அம்மா செஞ்ச லெக் பீஸ் தொக்கு. இதேமாரி பண்ணினே இருந்தீங்கன்னா சந்தோஷமா இருக்கும்ல. அதுவும் பிரியாணியில் லெக் பீஸ் வந்தால் எவ்வளோ சந்தோஷமா இருக்கும். அவங்க அப்பா அம்மாவுக்கு நல்ல தங்கமான புள்ளப்பா, இல்லை ஒரு அழகான பொண்ணை உஷார் பண்ணி லவ் பண்ணி, இல்லை அருமையான புள்ளைய பெற்றுக்குன்னா சந்தோஷம் வருமா? இல்லை லட்ச லட்சமாக பணம் சம்பாதிக்க கட்டுக்கட்டாக பணத்தை பார்த்தா சந்தோஷம் வரும். நீங்கள் சந்தோஷத்தை ஃபீல் பண்ணிருக்கீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. நம்ம மக்கள் நமக்காக செய்வாங்க. இருக்கிற வரைக்கும் தான் எல்லாம் எல்லாம் சும்மா டெம்பரவரி. படம் பேர்லாம் நான் சொல்ல மாட்டேன், அப்புறம் அந்த படத்துக்கு காப்பிரைட் வந்துடும். இது வந்து என்ன தெரியுது, நம்ம கண்காணிக்கப்படுகிறோம்.
Hi friends. Hi friends.
அவ்வளோதான். நான் என்னைக்குமே ரூட் மாற மாட்டேன், ஒரே ரூட்டு தான், நேர் வழி. ஹாய் கைஸ், இன்னைக்கு நம்ம என்ன சாப்பிட போறோம்னா சண்டே ஸ்பெஷல் அம்மா செஞ்ச லெக் பீஸ் தொக்கு, ஒயிட் ரைஸ், மட்டன் ஈரல். ஓகேவா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மணி இப்போ ஆல்ரெடி 2 ஆயிடுச்சு. கடகடன்னு சாப்பிட்டு வீடியோவை கண்டினியூ பண்ணுவோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போயிடலாம். சிக்கன் ஈரல் ரொம்ப சிம்பிள் சண்டே, ஃபிஷ் இல்லை. ஓகேவா? ஏதோ வீடியோலாம் இப்போ லைக்கு கமெண்ட்ஸ்லாம் நீங்கள் பண்ணுறீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எனக்கே ரொம்ப பிடிச்சிக்குது வீடியோ பண்ணோன்னு. இதேமாரி பண்ணினே இருந்தீங்கன்னா சந்தோஷமாக இருக்கும்ல. அம்மா வந்து எல்லாமே ஸ்பெஷலாக செய்வாங்க. சில ஐட்டம்ஸ் மட்டும் தான் சொதப்புவாங்க. சில ஐட்டம்னா எப்படி தெரியுமா, தோசை கூட நல்லா தான் வந்து இப்போ வரமாட்டேது, வயசாயிடுச்சுன்றாங்க. பிரியாணியோட சூப்பராக செய்வாங்க. ஆனால் இப்போ வரதில்லை, அதுவும் மொக்கையாக வந்துட்டாங்க. என்னதான் பண்ணாலும் பிரியாணி ஹோட்டலில் வாங்கினா நல்லாயிருக்கும். சாம்பார் ரசம் எதுவுமே செய்யல. இன்னைக்கு நம்ம கோயிலில் கூழ் ஊற்றுறாங்க வருஷாகத்தில், அதனால் எல்லாரும் அங்கே போயிட்டாங்க. அம்மா மட்டும் எனக்கு சாப்பாடு செஞ்சு ரெடி பண்ணாங்க வந்து. அதனால் வெறும் சிக்கன் தொக்கு முடிஞ்சால் அதில் சாப்பிட்டுக்கிட்டாங்க. கோயிலேருந்து இந்த கருவாட்டு குழம்பு எடுத்துன்னு வந்தாங்க. நாங்கள் எனக்கு வேண்டான்ட்டேன், நான் இதிலே சாப்பிட்டுக்கிறேன். என்ன சொல்கிறீங்க? யாராருக்கெல்லாம் லெக் பீஸ் பிடிக்கும்னு சொல்லுவாங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும்பா. அதுவும் பிரியாணியில் லெக் பீஸ் வந்தால் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும்.
அப்புறம் எனக்கு ஒரு கொஸ்டின் உங்ககிட்ட கேட்கணும். இந்த உலகத்துல ரொம்ப சந்தோஷமான விஷயம்னா எது? எது எனக்கு தெரியல. ஒரு 4-5 ஐட்டம் சொல்லட்டுமா? சாரி, இந்த ஐட்டம் கிட்டன்னு வந்தால் அந்த காப்பிரைட்டில் வருது. நான் சொல்கிறேங்க. அதாவது ரொம்ப ரொம்ப சந்தோஷம், நம்ம நல்லா படிச்சுட்டு மார்க் எடுத்து நல்லா ஃபஸ்ட் ப்ரைஸ் இல்லைனாலும் ஓரளவுக்கு மார்க் எடுத்து அது நம்மளுக்கு சந்தோஷத்தை கொடுக்குமா? இல்லை நம்ம அப்பா அம்மாவுக்கு நல்ல பிள்ளையா இருக்கிறோம், குட் பாயாக இருக்கிறோம் அப்படின்னு, இவனா அவங்க அப்பா அம்மாவுக்கு நல்ல தங்கமான புள்ளைப்பா அப்படி அப்படியே மற்றவங்களாம் பாராட்டுற மாரி, அப்பா அம்மாவை பாராட்டுற மாரி நடந்துக்கிற புள்ளையா இருந்துக்கிறோம். அதுமாரி பெரிய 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 பாராட்டுலாம் வாங்குறோம். அது சந்தோஷமான விஷயமா? உதாரணத்துக்கு இந்த மேடையிலலாம் பண்ணுவாங்க தெரியுமா, இவருங்க தாங்க எங்கள் அப்பா, அவர் இவரோட பையன் தாங்க இவரு, அப்படி இப்படின்னு பாராட்டுவாங்க பாருங்க. அது சரியா சொல்ல வரல. அது வந்து சந்தோஷத்தை கொடுக்குமா? இல்லை ஒரு அழகான பொண்ணை உஷார் பண்ணி லவ் பண்ணி கல்யாணம் பண்ணா சந்தோஷம் வருமா? இல்லை அருமையான புள்ளைய பெற்றுக்குன்னா சந்தோஷம் வருமா? இல்லை நம்ம புள்ள மார்க் எடுத்து பாஸ் ஆகி அதை பார்க்கும்போது சந்தோஷம் வருமா? இல்லை லட்ச லட்சமாக பணம் சம்பாதிக்க கட்டுக்கட்டாக பணத்தை பார்த்தா சந்தோஷம் வருமா? எதை பார்த்தா சந்தோஷம் வரும்? எனக்கு தெரியும் எது எது சந்தோஷம் இருக்குதுன்னு. உங்களுக்கு தெரியுமான்றதுக்காக கேட்குறேன். உண்மையாக உங்களுக்கு தெரிஞ்சுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. நீங்கள் சந்தோஷத்தை ஃபீல் பண்ணிருக்கீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. இல்லை அந்த சந்தோஷத்தெல்லாம் ஃபீல் பண்ணலைன்னா அதையும் சொல்லுங்க. ஒரே விஷயம் தாங்க, நான் உங்களை கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, நான் உங்ககிட்ட பேசுகிறேன் பார்த்தீங்களா, இது கூட இல்லை, ஒரு உரிமை இருக்கிறதுனால தான் கேட்கணும். நம்ம மக்கள் நமக்காக செய்வாங்க அப்படின்றதுக்காக தான் கேட்கணும். புரியுதுங்களா? அதை செய்யுங்களேன், கமெண்ட் பண்ணுங்களேன். உங்களுக்கு தெரியும்ல, பண்ணுங்க. அதாவது லைஃப்பில் வந்து நம்ம எதுவுமே கொண்டு போக போகிறது கிடையாது. இருக்கிற வரைக்கும் தான் எல்லாம். நான் வச்சுருக்க இந்த ஃபோனு என்னோட ஆண்ட்ராய்டில் என்னோட மூணாவது ஃபோனு இது. ஓகேவா? இந்த ஃபோனை கொஞ்சம் செஞ்சிங்களேன், பத்த பண்ண முடியாது, அடுத்த ஃபோன் தான் வாங்கணும். அதுமாரி தான் லைஃப்பும். ஓகேவா? ஒன்றுமே நல்லா கிடையாது, எல்லாம் சும்மா டெம்ப்ரவரி. தலைவர் ஒரு படத்தில் சொல்லுவார் பாருங்க, படம் பேர்லாம் நான் சொல்ல மாட்டேன், அப்புறம் அந்த படத்துக்கு காப்பிரைட் வந்துடும். நான் படம் பேர்லாம் சொல்ல மாட்டேன். அந்த படத்தில் சொல்லுவார் ஒரு விஷயம், நம்ம விடுற மூச்சு காற்று கூட நமக்கு வாடகைக்கு தான் இருக்குதுன்னு. அது மாதிரி தான். அது என்ன பண்ணுன்றது உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? நான் சொல்ல மாட்டேன். அதுக்கு முன்னே நான் வந்து என்ன பேசினாலும் இந்த காப்பிரைட்டு கீப்பிரைட்லாம் வராது. ஆ அப்படி வாய் அந்த மாதிரி என்ன வாட்ச் பண்ணுறாங்க. இது வந்து என்ன தெரியுது? நம்ம கண்காணிக்கப்படுகிறோம், நம்ம கரெக்டான ரூட்டில் போயிட்டு இருக்கோம். நான் என்றைக்குமே ரூட்டு மாற மாட்டேன், ஒரே ரூட்டு தான், நேர் வழி. பஞ்சு நிலைக்கெல்லாம் இல்லை, சும்மா. உண்மையாகவே ஈரல் சூப்பராக இருக்கு. தொக்கு, ஈரல் தொக்கு, ஈரல். Over cook. Suppose நம்ம சாப்பிடும்போது எங்கள் அம்மா வந்துட்டாங்கன்னு வச்சுங்களேன், எங்கள் அம்மாவை நான் பிளான் பண்ணுறேன். தனியெல்லாம் பிளான் பண்ண முடியாது, வீடியோவில் வச்சு கேமராலாம் வைக்க முடியாது என்னால். சொல்லுங்க, நான் சந்தோஷம் எது எதில் இருக்குது, எதுனால சந்தோஷம் நம்ம படுவோம், உச்சகட்டமான சந்தோஷம். அவங்கவுங்க தோணுது சொல்லுங்க, இதுதான் சொல்லணும் அதுதான் சொல்லணும்லாம் இல்லை. உங்களுக்கு என்ன தோணுதோ அதை சொல்லுங்க. மனசுல தோன்றதை பேசணும். சரி, லெக் பீஸ் வச்சு ஒரு ஃபோட்டோ எடுப்போம்.
மறக்காமல் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் ஒன்று போடுங்க. வீடியோ ஃபுல்லாக பாருங்க. ஆமாம் ஆமாம்.
என்னடா சாப்பாடு
நம்ம சிக்கனில் உப்பே போடாத வச்சுட்டா.
போட்டுல உப்பு
சுத்தமாக உப்பு இல்லை.
எதுக்கோ
உண்மைதாம்மா உப்பு இல்லை,
போடலையா? போட்டு எடுத்துன்னு வரேன்.
சுத்தமாக உப்பு இல்லை.
வாங்கி போட்டு பார்க்கணும்.
சாப்பிடும் போதே சரி நான் எப்படி அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிடுறேன் விடு.
போடு போடு, அங்கே போட்டு எடுத்து வந்துடுறேன். அவ்வளோ உப்பு போட்டேன்னு, அவ்வளோ உப்பு போட்டேன். நான் தான் போட்டேன். உரைக்கல போடு, கொடு, நான் போடுறேன். மதிய பீஸில் கொடு.
ஆடியன்ஸுக்கு வந்து ஒன்று காட்டு.
ஆ என்ன
இங்க வா, கிட்ட எப்படிக்கா வா, தலையாண்ட வா, தலையாண்ட வாமாண்ணே, காலாண்ட போகிற பேர்.
என்ன
எங்கள் அம்மாவுக்கு அது கூட தெரியாது. நான் என்னன்னு வாங்க. இவங்க தான் எங்கள் அம்மா. உப்பெல்லாம் போட்டுருக்க சும்மா உன்கிட்ட போய் சொன்னேன்.
போய் சொல்லி அதான் கேட்ட போட்டேன்னா வருது.
சூப்பராக இருக்குது. ஆய் சொல்லிட்டு போமே,
சரிதான் தெரியுது. Hi friends, hi friends.
அவ்வளோதான். கது மட்டும் மூட்டு போ.
அங்கே.
அம்மாவை ப்ராங்க் பண்ணோமா? ப்ராங்க் ஆனா சரி ஓகே, வீடியோவை நம்ம க்ளோஸ் பண்ணுவோம். என்ன தெரியுமா, பெரிய பைட்டு லெக் பீஸு சாப்பாடு, அப்புறம் சாப்பாடு தொக்க போட்டு கலரிடுவோம். நான் ரொம்ப காரம்லாம் சாப்பிட மாட்டேன், லைட்டாக கொஞ்சமாக சாப்பாடு. சாப்பாடுலாம் எனக்குலாம் போனோன்னா யாருமே எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா தவிர யாரும் சோறே போட மாட்டாங்க. ரொம்ப தலைவலி பண்ணிடுவாங்க. எங்கள் அம்மாவே 4 வாட்டி, இப்போ 4 வாட்டி 5 வாட்டி வந்தாங்க. லெக் பீஸோட பீஸ் கொஞ்சம் ஈரல், ஈரல் பெருசாகவே வைப்போம். பெரிய பைட்டு தரமாக இருக்குதுங்க, தரம். இன்னைக்கு சொல்கிற ஒன்று மாட்டேங்குதுங்க. நான் வெஜிடேரியன் குறை சொல்ல வரல. என்னதான் நம்ம வெஜிடேரியனில் 10-15 ஐட்டம் செஞ்சாலும் சின்னதாக ஒரு சிக்கன் பீஸு சாப்பாடு போதும் ஒரு மனுஷன் வயிறார சாப்பிட்றதுக்கு. அதனால் இந்த சந்தோஷமாக இந்த வீடியோவை முடிக்கிறேன். மறக்காமல் நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக்கு, ஒரு கமெண்ட்டு, ஒரு சப்ஸ்கிரைப். வீடியோவுக்கு வந்து நீங்கள் லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதே நேரத்தில் நம்ம வீடியோவை வந்து உங்கள் ஃப்ரெண்டுக்கெல்லாம் ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். ரெண்டாவது வந்து மறக்காமல் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். உண்மைதாங்க, நம்ம காட்டுறாங்க யூடியூப்பில். என்னோடய வீடியோவை நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கண்ணா. பாய்.